என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி ஐந்தாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு ஜீவாத்மாவும் சாவும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஏழு முதல் பதினேழு வரை. மனுஷன் ஜீவாத்துமாவானான். ஆதியாகமம் இரண்டு ஏழு. ஜீவாத்துமாவும் சாவும். தேவன் படைத்த எல்லாவற்றிலும் மனிதனே தேவனுக்கு சிறப்பானவன். அவர் மற்ற எல்லாவற்றையும் சொல்லாலே படைத்திருக்க, மனிதனை படைப்பதிலே தன் கரிசனையையும் தன் கைத்திறனையும் காட்டியிருக்கிறார். மனிதனை மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மண்ணை எடுத்து சிறு முயற்சி செய்து உருவாக்குகிறார். இது அவரது கரிசனையை காண்பிக்கின்றது. அதே சமயம் மனிதன் மண்தான் என்பதையும் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. அடுத்து மனிதனின் நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார் என்பதும் மற்ற எந்த உயிரினத்திற்கும் கொடுக்கப்படாத பெரும் சிறப்பாகும். எனவே மனுஷன் ஜீவாத்மாவானான். இந்த மனிதனுக்காக ஏதேன் என்ற தோட்டத்தை உண்டாக்கி அதிலே அவனை குடியிருத்துகிறார். அங்கே மரங்களை முளைக்க பண்ணுகிறார். அவை பல்வேறு வகையான மரங்கள். சில பார்க்க அழகாயிருந்தன, சில புசிப்புக்கு நலமான கனிகளை தருவன. இவற்றினிடையே இரண்டு மரங்கள். ஒன்று ஜீவ விருட்சம், இது வாழ்வு தரும் மரம். இம்மரத்தின் கனியை புசித்திருந்தால் மனிதன் யுக யுகமாய் மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருக்கலாம், நல்ல உடல் நலத்துடனும் வாழ்ந்திருக்கலாம். இன்னொரு மரம் நன்மை தீமை அறியத்தக்க மரம். மரத்தின் பெயரிலேயே அதன் கனியை உண்டால் என்ன பயன் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கனியை உண்ணும் வரை ஆதாமும் ஏவாளும் நன்மை தீமை அறியாதவர்களாய் குழந்தைகள் போல இருந்திருக்க கூடும். மனிதன் ஏதேன் தோட்டத்தை பண்படுத்த வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பாகும். மனிதன் எளிதாக இனிதாக வாழும்படி எல்லாவற்றையும் படைத்து கொடுத்தாலும் அவனும் பணி செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம் பரம தகப்பன் நமக்காக நல்ல நல்ல பல படைப்புகளை படைத்து அன்புடன் ஈந்த போதிலும் அந்த படைப்புகளை மனிதன் ஞானமாய் பாதுகாக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும், பெருக செய்ய வேண்டும் என்றே விரும்புகிறார்.
ஒரே கட்டளை, நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை மனிதன் சாப்பிடக்கூடாது என்பது தேவன் மனிதனுக்கு கொடுத்த ஒரே கட்டளை. அந்த ஒன்றை மீறியதால் இன்று பல நூறு கட்டளைகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அன்று ஆதாமும் ஏவாளும் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் பல நூறு ஆண்டுகள் நலமாய் வளமாய் வாழ்ந்து கொண்டே இருந்திருக்கக்கூடும். நன்மை தீமை அறியத்தக்கவர்களான பின் தீமை செய்பவர்கள் மரணம் நோக்கி நரகம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நன்மை தீமை அறியத்தக்கவர்களான பின் தீமை செய்பவர்கள் மரணம் நோக்கி நரகம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஜெபம். தேவாதி தேவனே, நன்மை எது தீமை எது என்று அறிந்துவிட்டோம். நன்மை மட்டும் செய்யும் ஞானம்தான் இல்லாது போனோம். மன்னியும், எங்களை மாற்றும். ஆமேன்.